வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ பிரம்மமுகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. cuddalore மாவட்டம் வடலூர் அடுத்த மேட்டுக்குப்பம் ஆர்ச் கேட் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ தில்லை காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ பிராமமுகி தில்லை காளியம்மன் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக சண்டி ஹோமம் மேற்கொள்ளப்பட்டு கோவில் வளாகத்தை சுற்றி கலச புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் கலசத்தில் உள்ள நீரினால் கர்ப்ப கிரகத்தில் உள்ள பிரம்மமுகி தில்லை காளியம்மனுக்கு சிறப்பான அபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பம்பை இசை முழங்க அம்மன் காளி, அக்னி, வீரன், குரத்தி ஆகிய வேடமிட்டு ஆடல் பாடலுடன் காளி நடனம் நடைபெற்றது. இறுதியில் இரவு பனிரெண்டு மணியளவில் கோவில் வளாகத்தில் உள்ள எழுபத்தி இரண்டு அடி உயர தில்லை காளி சிலைக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்வில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.